Mahindra passenger electric auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. Electric auto rickshaw, passenger capacity driver plus three passenger சொல்லியிருக்காங்க. பேட்ரி கெப்பாசிட்டி பத்து புள்ளி இருபத்தி நாலு கிலோ வாட்ஸ் சொல்லியிருக்காங்க. பேட்ரி டைப் வந்து நாற்பத்தெட்டு வாட்ஸ் லித்தியம் பேட்டரின்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் டைம் வந்து நாலு ஹவர் முப்பது நிமிஷம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. நாலு ஹவர் முப்பது நிமிஷம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா டாப் ஸ்பீடு வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. பவர் வந்து எட்டு கிலோ வாட்ஸுங்க. டார்க்கு வந்து நாற்பத்தி ரெண்டு என்எம் வருது. வாரண்ட்டி வந்து அஞ்சு வருஷம் வாரண்ட்டி சொல்லியிருக்காங்க. அஞ்சு வருஷம் வாரண்டினா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டினா அந்த வாரண்ட்டி சொல்லியிருக்காங்க. வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு எம்எம் வருதுங்க. நீங்கள் Mahindra passenger ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி electric auto March மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூபா வருதுங்க. உங்களுக்கு வந்து இந்த electric auto வந்து சில இதில் வந்து மானியம் கொடுக்குறாங்க. மானியம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நாலு லட்சத்தி பதினேழாயிரரூபா வருங்க. அப்படி மானியம் இல்லைன்னா வண்டி ரேட்டு வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் Mahindra electric passenger auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட் எடுக்கணுன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூபா வருங்க. மானியம் இருந்ததுன்னா நாலு லட்சத்தி பதினேழாயிரரூபா வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.